எல்லாத்துக்கும் விட்டாச்சு. குட்டி பாப்பாவுக்கும் லீவ் விட்டாச்சு, பொங்கல் லீவு.
புது ட்ரெஸ்லாம் போட்டு வந்திருக்கேன்.
பாருங்க, புது ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
அத்தை காலம் என்னமோ நான் அத்தை காலம்.
அப்புறமா காமிக்கலாம் அவங்களுக்குலாம். அவங்கள காமிக்கவே வேணாம், சண்டை போட்டாங்களே நம்மக்கிட்ட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கனிஷாவோட ஃபேன்ஸ்லாம் இன்னும் காணோம். கனிஷா பாருங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னும் வரல. உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் என்ன சொல்ல வர?
ஹாப்பி பெருநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவேன்.
ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்.
அதான் சொல்ல போறேன்.
வேற என்ன சொல்கிறீங்க?
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். வேற?
நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
ஆட்டக்கூடாதுமா.
ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நாடே வந்து எங்கோ ஆப்பு மேலே வந்துட்டு இருக்குது. வந்து சிரிடாடே.
ஆ ஓகே ஓகே.
எல்லாரும் வந்துட்டாங்க பாருங்க.
முடி பிடிச்சி இழுக்கக்கூடாது.
எங்க நாடே வாரு எங்கேயோ அந்த அணியும் இந்த அணியும் பார்த்துட்டு இருக்குது பாருங்க.
எல்லாம் தூங்குறாங்களா? யாரையும் காணோம்.
என்ன தூங்கிட்டு இருக்கிறீங்களா? எந்திரிங்க, இப்பதான் போட்டிருக்கோம். எந்திரிச்சிட்டீங்களா? தாடையை பாருங்க, தாடையில வச்சிட்டு இருக்குது.
காணோம் பாப்பா, யாரையுமே காணோம். நாம ஈவினிங் லைவ் போட்டுக்கலாமா? ஈவினிங் லைவ் போட்டுக்கலாமா?
யாராவது இருப்பாங்களா? நிறைய இருப்பாங்களா? நிறைய இருப்பாங்க. இல்லை, நிறையா இருக்காங்க. இது நிறையா இருக்காங்க பாரு.
யாரும் வரல சாமி. இன்னும் கமெண்ட் பண்ணல, லைக் போடல.
லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க, பாய் போட்டுருங்க.
துணி கரெக்டாக பிடிச்சி உட்காருங்க.
ஐயா, அத்தை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமாம்,
சேலாம் வச்சுக்கிறாங்க பாருங்க.
தண்ணி தண்ணி குடிங்க தண்ணி.
அத்தை கையில நின்று சேலை நான் வந்து நின்றுட்டு இருக்குது. இப்போதான் அங்கே போகுது. அம்மா குளிச்சுக்கிறோம் நான் உடனே.
அங்கே பாரு கூப்பிட்றாங்க. அங்கே வர லைவ் வர யார் வரான்னு பாரு. எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க பாரு சாமி. அத்தக்கா தண்ணி கொடுத்துருக்குறாங்க.
அத்தங்க வந்து தான் ரொம்ப காடி குடிக்குது பாருங்க. தாடி நல்லா முடிதாடே, கீழே விழுந்துருந்தாடே, பார்த்துட்டாடே. கையெடுத்தான்.
என்ன சும்மா காமிக்கிற?
உன் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க பாரு. ஹாய் சொல்லு.
Hi friend.
Hi hi. Taste of Telangana hi. Hi சொல்லு உங்களுக்கு.
ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
பாப்பா கேட்டு திறந்து விடுங்கண்ணே.
ஐயோ நானும் போவேன்.
இரு, நான் லைவ் பார்த்துட்டு போ. லைவ் ஓடிட்டு இருக்குது. லைவ் போட்டு இருக்குது.
ஐயோ
ஆ கேட்டு திறந்தா இருக்காமா? அங்கே பாரு உன் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்ல வர?
ஹாய் ஃப்ரெண்ட்.
என்ன பண்றீங்க எல்லாரும்? I want to see the smile crying kid. ஆமா, குழந்தை அழுதுட்டு இருக்கிறாங்க உள்ள. ஆமா ஆமா ஆமா. You India. Yes yes India. அங்க பாரு சாமி, அங்க பாரு. கனிமா, அங்க பாருடா சொல்றாங்க இந்தியாவான்னு கேக்குறாங்க. நாம என்ன ஊரு?
ஆமா, தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் சேலம்.
சேலம். நீங்கெல்லாம் என்ன ஊரு?
தஞ்சாவூர்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாய் ஹாய் அண்ணா.
இங்க பாருங்க, நம்ம ஊரு தான் காமநாயகப்பட்டி.
தல கணேஷ் ஹாய். ம். ஃப்ரெண்ட்ஸ், உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் லைக் போடவே இல்லையே.
பார்த்தீங்கன்னா யார் லைட் பண்ணுங்க.
மொல்லமா போகணும். Hi brother.
கால் வலிக்குதா?
சரி சரி. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம், எல்லாரும் சாப்பிட்டோம்.
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
நீ சாப்பிட்டீங்களா?
ஓகே. எல்லாம் லைக் போடாம இருக்கிறாங்க சாமி.
லைட் போடுறீங்களா? லைட் போடுங்க, சீக்கிரம் போடுங்க. சீக்கிரம் போடுன்னா அடிச்சிடுவேன்.
அடிக்கக்கூடாது, தப்பு.
சும்மா சொல்லி அடிக்கிறேன்னு சொல்றேன்.
அப்படியா?
ஆ ஆ
சும்மா சொல்லியா? ஆ. எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க சண்டே?
பிரியாணி சாப்பிட்டோம், புளி சாப்பாடுலாம் ஆயா வச்சாங்க.
ஆ.
ஆமாம், ஆயா வெளியே தூங்கி எழுந்திரிச்சு ஒன்றும் வருது.
<laughs>
இவ குளிக்க தான் போகுது. ஆயா சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அப்படியா?
பாய் பாய்.
ஆ.
ஆயா நீ வா, லைஃப் மட்டும் அங்க வா, பேசு பேசு.
<laughs> பின்னாடி வந்து நில்லு, இப்படிதான் தெரியும். பின்னாடி வந்து நில்லு.
அங்க போ, அங்க போய், அங்க போ,
பின்னாடி வந்து பாப்பாவுக்கு எந்த ஊரு? பாப்பா <laughs>
பேசுவா. வா, நல்லா இருக்கீங்களான்னு கேள்வா.
வாங்க ஏன் சொல்ல. பாப்பாக்கு எந்த ஊருன்னு கேக்குறாங்க. சொல்லு. சேலம்.
சேலம், சேலம் மாவட்டம்.
Good good good.
ஆமாம்,
ஒன்லி சேட்டிங் தான்.
So cute. ஆமாம், நகத்தை கடிக்கூடாது சாமி. சரி கனிமா, போன வாரம் வந்து யார் யாரெல்லாம் வந்து லைவ் வந்தாங்க, அவங்க இந்த வாரம் வந்திருக்காங்களான்னு பார்க்கலாமா?
ஆ மேல பாருங்க, பறந்து வராங்க பாரு.
பாரு, நீ பாரு, இங்கே நீ பாரு, நீ பார்த்து சொல்லு. ம், அங்கிள் எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. அங்கிள் இல்லைடா இல்லைடா, அண்ணா, அங்கிள், குட்டி பாப்பா, அத்தை, அக்கா, மாமா எல்லாம் அதில் இருப்பாங்க.
பாய் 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 பாய். அதில் இருக்காங்க.
ஆ,
இங்க
லைவுக்கு
ஏ போற
அது ப்ராப்ளம் ஆகிடும். எங்கே லைவ் போட்டாவே வந்து ஃபோனை வந்து வந்து நின்றுட்டு நானும் நானும் நானும்னா நாம் என்ன பண்ணுறது? சாஜு
லைனா ஓடி வாங்க, நான் சொல்றேன் வாங்க. பாய் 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 பாய்.
கேட்க மாட்டேங்கிறாங்களே. சரி, ஆமாங்க. ம், எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
இப்பதானே சொன்னேன், பென்ஸுக்கு சொல்றேன்.
சாமி லைவ்லாம் குட்டி பாப்பா வரக்கூடாதாண்டா, அவங்க சொல்கிறாங்க பாரு. லைவ்லாம் குட்டி பாப்பா வரக்கூடாது.
தானே
சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? ம், சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். வித்யா வில்லியம்ஸ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? காமிக்க வேண்டாம், யூடியூப் ரூல்ஸ் தான். ஓ ஆமாம், நானும் அதான் சொன்னேன், பாப்பா கேட்க மாட்டேங்கிறீங்களே, அதனால தான் நானும் வந்திருக்கிறேன். Thank you thank you Saju work, thank you thank you.
welcome
Subscribe பண்ணிட்டீங்களா? Vidya Williams, yes brother, yes yes.
தானே welcome சொல்லையா?
ஆ, அங்கே சொல்லிட்டாங்கடாம்மா.
சொல்லிட்டாங்களா?
ஆமாம், நீங்கள் இப்படி தாடி பக்கத்தில் தான் வந்து நிற்கணுமா, தனியாக வந்து நிற்கக்கூடாதான்.
நான் கீழே படிக்கிறேன்.
ஆமாம், அதான் சொல்கிறாங்க. தாடி பக்கத்தில் தான் வந்து நீங்கள் நிற்கணுமா,
என்னது
தாடி பக்கத்தில் தான் இருக்கணுமா. எல்லாரும் ரேஷன் கடைக்கு போய் சர்க்கரை 1/2 கிலோ, கரும்பு
முட்டாளிக்கிறோம்?
எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாமா? குட்டிமா என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க சொல்லுங்கள், சொல்லுங்கள் சத்தமா.
எல்கேஜி. எல்கேஜி.
ஓகே ஓகே, எல்கேஜி படிக்கிறாங்க. வாய்க்குள்ளே கை வைக்கக்கூடாது சாமி. ஹாய் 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 சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய். இன்னைக்கு சண்டே என்ன சாமி சாப்பிட்டீங்க சொல்லுங்கள்.
என்னக்கா
ம்
என்ன சாப்பிட்டா?
ம், பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டேன். புளி சாப்பாடு.
எல்லாத்துக்கும் இப்போ பிரியாணி காமிச்சிடலாமா?
ஆ
பிரியாணி திறந்து காமிச்சிடலாமா?
ஆ.
சரி, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. பிரியாணி ஓப்பன் பண்ணி காமிக்கலாமா? ஆ, போய் காமிங்க.
கண்ணு விடுங்க.
ஓப்பன் பண்ணுங்க. எடுங்க, நல்லா வெளியே மூடி எடுங்க. ஓகே, மூடி வச்சிருங்க, மூடி வச்சிருங்க.
பார்த்தீங்களா? நிறைய இருக்கு பாருங்க. பன்னுலாம் இருக்கு, பன்னு பட்டாணிலாம் இருக்கு.
ஆ பன்னு பட்டாணிலாம் இல்லை, இதெல்லாம் சிக்கன். வாங்க,
இங்க பாருங்க,
மூடி வச்சிருங்க, மூடி வச்சிருங்க, மூடி வச்சிருங்க.
பாருங்க, எல்லாம் எல்லாம் அடுக்கி அடுக்கி போட்டுக்கிறாங்க. நானே தான் எல்லாம் செஞ்சுச்சு.
வெரி குட், வந்துருங்க. ஆமாம்
தாடி தான் எல்லாத்தையும் கொட்டி அதில் போற எல்லாத்தையும் போட்டு
ஆமாம், டாடி தான் செஞ்சேன். எம்மி எம்மி நல்லா இருந்துக்கும், சூப்பராக. பக்கத்தில் வாங்க, டாடி பக்கத்தில் வாங்க. டாடி எப்படி பிரியாணி செய்வேன் தெரியுமா சாமி?
வந்து
பிரியாணி எப்படி செஞ்சேன்னு சொல்லுங்க.
எங்கள் டாடி வந்து எல்லாத்தையும் ஊற்றிச்சு. அப்புறம் வந்து எல்லாத்தையும் கலந்து அப்படியே கொஞ்சம் சர்க்கரை போட்டு அப்புறம் வடையில்
ஃபோனை ஆட்டக்கூடாது சாமி. ஆட்டினா வந்து லைவ் போட மாட்டாங்க, லைக் போட மாட்டாங்க, அப்புறம் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க.
சர்க்கரை போட்டு
ஃபோனை ஆட்டக்கூடாது. ஆட்டினோமா லைக் வந்து வராது. இப்போ பாருங்கதா, ஆட்டாமல் இப்படி பார்க்கணும். ஃபோனை ஆட்டக்கூடாது.
பார்த்தீங்கன்னா வந்து தான் எங்கள் டாடி.
ம் ஃபோனை ஆட்டக்கூடாது சாமி. அப்புறம் வந்து தெளிவாக பேசணும், சத்தம்.
டாடி ஃபோன் தரேன்.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டாடி எல்லாம் சர்க்கரை போட்டு கொஞ்சமாக லைட்டாக சர்க்கரை போட்டு அந்த உருண்டையாக வச்சு கல் மேலே போட்டு அதில் கொஞ்சம் பிடி பிடி வச்சுச்சு.
ம்
எனக்கு சூப்பராக சூப்பருங்க. இதே மாதிரி பண்ணிக்கலான்னு சொல்லுங்க.
ஆமாம்.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.
<laughs> சரி, ரிட்டன் ப்ளீஸ்ன்னு கேட்டிருக்காங்க. Cute baby cooking with Jazz RJ 27 அவங்க. Hi hi hi. Rakesh Rakesh hi. Kanima, நீங்கள் எதோ சொன்னீங்க, எல்லாரும் வந்து லைக்கே போட மாட்டேங்கிறாங்க, லைக் போடாமல் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு தெரியுமா லைக் போட்டால் எப்படி இருக்குன்னு? எது லைக் காமிங்க பார்க்கலாம்.
இது
ஆ பாத்தியா, நீங்கள் தப்பிக்கவே முடியாது பாப்பா கிட்ட. லைக் போடல பாத்தியா? ம் like done.
லைக் பண்ணிட்டாங்க.
Okay okay. Cook with Jazz RJ 27. நீங்கள் என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நாங்களா? நான் காமலாயப்பட்டி.
இல்லைடா, அவங்கள கேட்குறோம் நம்ம என்ன ஊர்லேருந்து பேசுகிறாங்க அப்படின்னு. ஹாய் பேபி சொல்லியிருக்காங்க. Hi baby.
Hi
Join done. Thank you thank you join.
daddy. ஐந்து ஊர் பேர் என்னன்னா?
நீங்களே கேளுங்க, உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கன்னு கேளுங்க.
உங்க ஊர் பேர் என்ன?
உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கன்னு கேளுங்க.
உங்க ஊர் பேர் சொல்லுங்க.
ஆ
எங்க மம்மி பாருங்க சிலையா நிக்குது.
பேபி நேம் என்ன? பேபி நேம் என்னன்னு கேட்குறாங்க, சொல்லுங்க.
என் பேரா?
ம்
என் பேரு பிஎஸ் கனிஷா.
ஓகே.
இன்சிலோட சொல்லுவேன்.
ஆமாம், return please after some time. Return கேட்குறாங்க பாருங்கள். குக்கிங் வித் ரிட்டன்னா என்ன சொல்லணும்னு தெரியலீங்களே, என்ன வேணும்? Hi baby, I am Sri Lanka so hap Anushka Madhava. Okay nice அம்மா. ஹாய் குட்டிமா. சசிகுமார் ஹாய். சௌமியா லைக் போட்டேனா, thank you thank you. Cooking with RJ, what is your name? Cute baby Kanisha. Soumya hi பாப்பா. ஹாய் சொல்கிறாங்க, ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
சரி, நல்ல சூப்பர். இன்னொரு முறை சொல்லுங்கள், இன்னொரு டைம் சொல்லுங்கள் பேர்.
பிஎஸ் கடிசா.
நல்லா சொல்லுங்கள் சிரிச்சுக்கிட்டு.
பிஎஸ் கடிசா.
ஆட்டக்கூடாது, ஃபோன் ஆட்டக்கூடாது,
கால் ஆட்டக்கூடாது, கால் ஆட்டக்கூடாது.
ஃபோன் ஆட்டக்கூடாது. ஆமாம். ஹாய் ஹாய் சௌமியா, சாப்பிட்டீங்களா? அங்கே பாரு சாமி, அவங்களாம் உன்னுடைய ஃபாலோவர்ஸ் சாமி, கனிஷாவோட ஃபேன்ஸ். பார்த்தியா? நீங்கள் தானே கேட்டீங்க கனிஷாக்கு ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாமே லைக் போடுவாங்க. பேபிக்கு என்ன ஊர், என்ன ஊருன்னு கேட்குறாங்க, சொல்லுங்கள் என்ன ஊர்?
எல்லாரும் லைக் பண்ணிட்டாங்க. நானா காமநகைப்பட்டி.
ம், நம்ம சேலம், சேலம் டிஸ்ட்ரிக்ட்.
நம்ம சேலமா? சேலம் டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, காமநகைப்பட்டி சேலம்.
சரி, நம்ம பாப்பா வந்து நம்ம ஏரியா தெரு பேர்லாம் சொல்லி தான் சொல்லுவாங்க. Okay okay, okay. So sweet குட்டிமா சௌமியா. பாரு, உங்களை வந்து சௌமியாங்கிறவங்க வந்து லைக் பண்ணுறாங்க அக்கா. Thank you சொல்லுங்க.
Thank you.
Suresh நல்ல பூ சித்தி தாலி சூப்பர் சூப்பர். நீங்கள் சேலம், நாங்கள் மயிலாடுதுறை. பாரு, மயிலாடுதுறையிலேருந்து சாமி நம்ம கோயிலுக்கு போகும்போது பார்த்தோம்ல, மயிலாடுதுறைன்னு டாடி சொன்னல, அந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்காங்க நம்மளை. மயிலாடுதுறை. நம்ம என்ன ஊர் போகும்போது போனோம் மயிலாடுதுறை, அந்த வழியாக போனோம்ல சாமி.
அந்த அந்த வந்து விடுகாய் நாங்கள் சூரியன் மாதிரி இருந்துச்சுல்ல, அந்த மேலே விநாயகர் இருந்தால அந்த அங்கே
மயிலாடுதுறை போயிட்டு அந்த இந்த கோயிலுக்கு காரில் போனோம்ல, அங்கே நம்ம பார்த்தோம் அந்த கோயில். ஆமாம், இப்போ மயிலாடுதுறை வழியாக தான்.
அது மயங்கில்லாம் இருந்துச்சுல்ல,
மங்கிலாம் இல்லைடா,
இல்லை ரவுண்ட் கட்டிருந்தாங்களே,
இல்லை அங்கே அந்த மயிலாடுதுறை தாண்டி அங்கே ஒரு கோயில் ஃபேமஸ், அவங்ககிட்டே கேட்டுருவோம்.
அதில் எல்லாம் இப்படி போட்டு எடுத்தோமே,
ம் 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 ஆமாம்.
அந்த கோயில் தான்.
மயிலாடுதுறையில் என்ன ஃபேமஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், கனிசாமா அங்கே பாருங்க, எல்லாம் மாம்பழம் கேட்குறாங்க பாருங்க. ஹாப்பி பொங்கல் பாப்பா, ஹாப்பி பொங்கல் பாப்பா சொல்லியிருக்காங்க ராகேஷ் அவங்க.
மாம்பழமா?
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க,
ஹாப்பி பொங்கல்,
சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க, மிரட்டாதீங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். பொங்கல் வந்து உங்களுக்கு வைக்க தெரியுமா பொங்கல்? எப்படி தெரியுமா? ஆ,
அது எப்படி பொங்கி கண்டுட்டு அது மூட்டி வச்சா பொங்கல் ரெடி ஆயிடும்.
உங்க ஸ்கூல்ல வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணாங்களா?
ஆ சரி.
எப்போ பண்ணாங்க?
ஐயோ ஆசைய வேற எந்திரிச்சுட்டாங்க.
வாடா வாடா வாடா.
ஓடி வாடா குட்டி.
சரி சரி, ஃபோன் புடுங்குவோம். பாப்பா வந்தா ஃபோன் புடுங்குவோம்.
பாரு,
சரி விளாடுங்க விளாடுங்க விளாடுங்க. சூப்பர் பாப்பா சொல்லியிருக்காங்க பாருங்க. சூப்பர் சூப்பர், ஐயோ சூப்பர், ஐயோ கியூட்.
எல்லாரும் எழுந்திரிச்சுட்டாங்க.
மைக்கிள்ஸ்
இந்த தண்ணி குடிங்க வா மூத்தா விடு.
ஐயோ கியூட். சரி ஓகே ஓகே,
மூத்த விடுனா.
கியூட். ஓகே, அங்கே பாருங்க கியூட் சொல்லியிருக்காங்க. Thank you சொல்லுங்க.
ஐயோ
Thank you சிரிச்சிட்டே சொல்லுங்க, பயப்படு. சரி, எல்லாம் சாப்பிட்டாங்களா? இன்னைக்கு சண்டே கறி செய்யலாம்.
பேசுடாடி.
ஏன்டா? சரி பாய் பாய் பாய். கணிசம்மா வந்துட்டு பாப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஃபோன் எடுத்தாவே வந்து உங்களுக்கே தெரியும், குட்டி பாப்பாங்கெல்லாம் வந்து நானும் நானா அந்த மாதிரி பண்ணுவாங்க, வரமாட்டாங்க. மனோஜ் எலிட் பண்ணிட்டீங்களோ? கணேஷ் ஹாய் ஹாய்ண்ணா hi.
அது எப்படி போடணும்னு சொல்லி தரேன்.
Ganesh Veerasingam hi. Hello hello. Cat tiger hello. Punitha hi hi hi
அது எப்படி போடணும்னு சொல்லி தரேன். இது எப்படி வருது
hi. 17. Oh thank you thank you brother, thank you.
சரியா?
Cat tiger thank you. I am Hyderabad, your baby looking so thank you thank you thank you.
இந்த இடத்துல உட்காருயா,
பாப்பா வாட்டர் குடிக்க போயிருக்காங்க, வந்துருவாங்க. லைவ்ல இன்கம் வருமா?
அப்படி
சும்மா பிரதர், லைவ்ல இன்கம் வராது.
ஏய்
சும்மா நம்ம மக்கள் எல்லாத்துட்டையும் எப்படி சொல்கிறது, நம்ம எல்லாத்தையும் உடனே நம்ம பார்க்கணுன்னா யாரையும் சந்திக்க முடியாது இல்லைங்களா? அதனால அது கொஞ்சம் லைவ் போட்டால் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், எல்லாத்துட்டையும் பேசலாம், புது புது ஊர்லேருந்து பேசுவாங்க.
எல்லாம் நீ அழுத்தானே எதுக்கு ஓட்டுறீ தங்கம்? எங்க தொடச்சிட்டு
அதனால தான் அந்த லைவ் போடுறது.
அக்கிட்ட கை கழுவிட்டு
Hi bro Hema Velan hi bro hi. Anish RR hi
உக்காந்துருக்கல, தூங்கி தூங்கி நின்றுட்டு இருக்கிற உட்கார. இப்பதான் துணி போட்டுட்டேன், பட்டுன்னு
hi மச்சி சரக்கடிக்க போவோமா? அனீஷ் ஆர்ஆர் யாருன்னு தெரியலையே.
உக்காருப்பா, உட்காரு உட்காரு.
போகலாம். என்ன ஊரு நீங்கள் சொல்லுங்கள், போகலாம். சரக்கு அடிக்கிறது பிரச்சனை இல்லை பிரதர். பொங்கல் எப்படி போகுது? ஹேமா வேலன் பொங்கல் நாளையில தான் ஸ்டார்ட் ஆகுது பொங்கல்.
அண்ணா பரவாயில்ல, அடிச்சு விடுவாங்க அண்ணா.
வருஷம் வருஷம் பொங்கல் தீபாவளிலாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் நாம் அப்படியே தான் இருக்கிறோம்.
அக்கா பாக்குறான்.
ஆமாம்,
தம்பி பத்தியா இப்படி உட்காந்து ஆயிக்கிறான்
அதனால் இந்த வருஷம் பொங்கலை வந்து நல்லபடியாக எல்லோரும் சிறப்பாக கொண்டாடணும். நாங்கள் வந்து சேலம் பிரதர், சேலம்.
இன்னும் நின்றுட்டு தான் இருக்கிறா.
லைவ்ல வாட்ச் ஹவர்ஸ் வருமா அண்ணா?
காலைல உட்கார சொல்றா.
லைவ்ல வாட்ச் ஹவர்ஸ் வந்து இது எடுத்துப்பாங்களா என்னன்னு தெரில. ஆனால் வந்து லாங் வீடியோ தான் பிரதர் அதிகமாக நீங்கள் போகணும். அப்போ தான் வந்து எப்படி சொல்கிறதுனா, நான் ஒரு வீடியோவில் போயிருப்பேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய வீடியோஸ் லாங் வீடியோ போட்டிருக்கு பாருங்கள், அதில் இருக்கும். Kanyakumari, I like you Kanyakumari. நாங்கள் வந்திருக்கோம். நானும் சேலம் தான் ப்ரோ. ஓகே ஓகேங்க ஓகே. புது ட்ரெஸ் எடுத்தாச்சா?
தெரிஞ்சு நீ வச்சுக்கோ.
பொங்கலுக்கெல்லாம் நம்ம பெருசாக எடுக்க மாட்டோம்ல பிரதர், தீபாவளி மட்டும்தான். பொங்கலுக்கு எதுவும் எடுக்கிறது இல்லை. அதனால் இருக்கிற ட்ரெஸ் எது நல்லா இருக்கோ அதை அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். கன்னியாகுமரியில் ஒரு டைம் நாங்கள் வந்திருந்தோம் பிரதர். ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். சூப்பர் ஹோட்டல் அது. இந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தோம். செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சன்ரைஸ் பார்த்துட்டு அப்புறம் சன்செட்டும் இப்போ ஃபேமஸாக பார்க்குறாங்க.
இன்னும் கொஞ்சம் குடுப்புடு.
முதல்ல வந்து சன்ரைஸ் தான் பார்ப்பாங்க, சூரிய உதயத்தை.
எல்லாமே குடிச்சிட்டியா?
அப்புறம் அந்த சன்செட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் நல்லா நின்று பார்ப்பாங்க. டூரிஸ்ட் பிளேஸ் நல்லாயிருக்கும் கன்னியாகுமரி.
ஏய்
இந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்திருந்தோம் கன்னியாகுமரியில்.
ஏம்மா சூடாயிடுச்சா வேலை?
நல்லாயிருக்கும். சூப்பரான
ஏ புள்ள, கீழ என்ன புள்ள?
சூப்பரான கோயில். ஒரு நாளைக்கு ஃபேமிலியோடு வரணும்.
தெரிஞ்சுக்கலா?
நான் மட்டும்தான் வந்திருக்கேன்.
ஆய் இருக்குது பார்க்க மாட்டியா?
ஃபேமிலி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஒரு நாளைக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். கன்னியாகுமரி வந்தால் கண்டிப்பாக உங்களை நான் எப்படி மீட் பண்ண முடியாதே. அனீஷ் ஆர்ஆர்.
அது எப்படி நான் சொல்லிட்டேன்.
ஏமா பாப்பா பையன் ஆயிட்டு இருக்கிறான், சும்மா லைவ் போட்டுட்டு இருக்கிறான் கோவம் வர மாதிரி.
இப்படி பண்ணும் சரியா?
இடையில இடையில அப்படிதான் ஏதாவது டிஸ்டன்ஸ் வரும், டிஸ்டர்பன்ஸ் வரும். அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. நான் இப்போது கன்னியாகுமரியில் இல்லை, வெளிநாடு. ஓ, வெளிநாடு போயிட்டீங்களா? ஓகே, சொந்த ஊர் விட்டு வெளியூர் போயிட்டீங்க. <laughs> ஆமாம், பெரும்பாலும் கன்னியாகுமரியிலேருந்து நம்ம சேலத்துலலாம் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க பிரதர்.
ஏய், கீழ பார்த்தே மாட்டே கனிஷா நீ.
ம்.
இந்தாண்ட பாரு, இந்தாண்ட. வேணும்னே வருவா அவ, அது அடி வாங்குறதுக்கு தான்.
நம்ம ஃப்ரெண்டு சேலத்தில் கூட இருக்காங்க. கன்னியாகுமரியிலேருந்து வந்து இங்கே சேலத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
வெடிக்கலன்னா விடு.
வெளிநாட்டில் என்ன ஊரில் இருக்கீங்க?
ஏய் டேய், அந்தாண்ட பாருடா. அங்க ஆயி. ஆயி இது ஆயி. ஐயோ, நான் அல்றேன். இது பண்ணாம காலையில ஃபேமஸ் போட்டிருந்தோம்ல.
மாலத்தீவு. Okay okay.
டேஸ்டா இல்ல
மாலத்தீவு நான் வந்ததில்லை பிரதர், கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே. வடிவு Marthandam.
அம்மா வித வித இருக்குதா?
Marthandam. Okay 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 okay. ஹிந்தியில் போடுறாரு பிரதர். பகவத் பாவர். ஹிந்தி நமக்கு தெரியாது. தோட தோட மாலும்.
வித வித இருந்தா போதும் கொண்டு வா.
I like Hindi language. Hindi language தோட தோட மாலும்.
வித வித இருக்குதா?
கன்னியாகுமரியில் மாரத்தாண்டம்.
போதும், ஆஃப் பண்ணிடு.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
போல எடுத்து எதுல போறது? டஸ்ட்பின்லயே போட்டுரு.
நாங்கள் அந்த வழி ஒரு வழியில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் போகிற வழி அந்த வழியில் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
இந்த பேப்பர் எப்படி தொலைக்கிறது?
ஆமாங்க.
உடைக்கலாம், அந்த துணி எடுத்து போட்டுருவேன். அப்படியா?
இந்த புதுசாக யூடியூப் சேனல் வந்துட்டு ஆரம்பிக்கிறவங்க வந்து இந்த லைவ் வியூவர்ஸ் வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறது லைவுக்கெல்லாம் அது சம்மந்தம் கிடையாது. லாங் வீடியோ நிறையா பெருசாக போடணும். ஃபுல்ஸு போட்டால் தான் வரும்.
போறியா? போ.
ஆமாங்க.
மேல வச்சு எல்லாம் கழுவிட்டாங்க.
Okay okay okay.
இந்த காரெல்லாம் கழுவ முடியாதா?
அவங்க
கழுவிட்டாங்க, தண்ணி நம்ம வெளியே போகாதனால கழுவ.
எல்லாம் சாப்பிட்டீங்களா பிரதர்? ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்த போகலையா? எங்கே பிரதர் போக முடியும்? விடுவாங்களா வீட்டில்? வேலைக்கே ஆகாது, போர் அடிக்குது. ஸோ அதனால இப்படி லைவ் போட்டிருக்கேன். ரைட்டு, 10 நிமிஷம் அமைதியாக இருந்தீங்க, எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
என்னாச்சு? வீடு தொடக்கிறேன் பார்த்தேன், கூட்டி விட்டா வீடு என்னைக்கு தொடச்சி?
ஆ
அதான் நாளைக்கு காப்பு கட்டுல.
ரைட் மகவானா.
நாளைக்கு தொடக்கிறேன். நீங்க அந்த நாளைக்கு திறந்து நான் ஒரு தொடக்கிறேன்.
ஹிந்தி மாலும் ஹிந்தி தோடா மாலும் லாங்குவேஜ் புரியல. தயவு செஞ்சு ஹிந்தியில் மெசேஜ் பண்ணாதீங்க, எனக்கு தெரியல, படிக்கல. ஹிந்தியில் பேசுனா கொஞ்சம் கொஞ்சம் புரியும்.
தீபாவா கேரளா
ஆனால் ஹிந்தி லாங்குவேஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்க வா, நீ இங்கே இரு. நீ எங்க போற? இங்க பைப் இருக்குதா? நான் இதெல்லாம் எதிர்பார்த்தேன். இந்த பைப் இருக்குது, எங்க போயிடுது? தண்ணி தனியா அங்கேயே அங்கேயே போயிட்டு பாத்ரூம்ல கழுவிட்டு இருந்தேன். நான் இப்ப பாக்க நீ தான் உட்காந்துட்டு நான் பார்க்கல.
சைக்கிள் விளையாடு.
ஒரே சவுண்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் ஈவினிங். பொங்கல் வைக்கிறத உங்களுக்கு லைவ்ல காமிக்கிறேன். எல்லாத்துக்கும் bye bye,
இங்கே விளையாடு, நல்லா போக கூடாது. கேட் சாத்திட்டு வந்துரு.
good evening, thank you so much.
சாப்பாடு போடு சாத்தி.